வணக்க நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட் ஸ்பெஷல் என்ன, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வழக்கம் போல் 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா கட்டு எல்லாமே ஃப்ரெஷ் கட்டில் எல்லாமே சூப்பர் கண்டிஷனில் வந்துருக்கு. அதே வந்து பார்த்திங்கன்னா கிளாக்கு வச்ச மாடல் டெலிஃபோன் வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் வந்து நல்ல கண்டிஷன் இருக்குது. பழைய கேமராங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொண்டு வந்திருக்கோம். இந்த பாக்ஸ் கிராம ஃபோனுக்கு முத கொண்டு எல்லாமே ரன்னிங்கில் தாங்க இருக்குது. காயினில் கூட பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான காயின் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். என்னென்னு பார்த்திங்கன்னா அரைண்ணா, ஒரண்ணா, ஓட்டை காலண்ணா, குதிரை காலண்ணா, தம்புடி, அரை பைசா, அரை ரூபா, கால் ரூபா, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமமரேட்டிவ் காயின்கள் இருந்தாலும் சரி, அதே ராமர் பட்டாசெல்லாம் 50 கிராம், 100 கிராம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய காயின் கொண்டு வந்திருக்கோம். 1 பைசா, அலுமினியம் எல்லாமே சூப்பர் வெரைட்டியாக இருக்குது. எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் தான் கொடுத்தோம். அதே மாதிரி பாக்கெட்டு வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் பாக்கெட்டு வாட்ச் வந்து பாக்ஸோடு சேர்த்து தாங்க சேல்ஸுக்கு கொடுக்குறோம். இந்த டெலஸ்கோப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலவு ஸ்டார்னு வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் பார்த்தா கிளியராக தெரியும். இந்த 3 கிளாக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே மெட்டலில் வருதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பித்தளை லென்ஸு எங்கே வந்து பார்த்து லாங்லேருந்து பார்த்தாலும் கிளியராக தெரியும். நான் வீடியோ எடுக்கும்போதே உங்களுக்கு பாருங்க எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்னு. இந்த மர டெலிஃபோனு, இந்த மெட்டல் டெலிஃபோனு எல்லாமே இந்த இது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பெட்டிங்க. ஆயா காலத்தில் வெத்தலை பெட்டியாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் இந்த வாரம் சண்டே மார்க்கெட் ஸ்பெஷல் கொண்டு வந்திருக்குங்க. இந்த கடை செட்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்க்கெட்டு எம்ஜி ரோடுங்க. சின்ன மணிக்கூண்டு பக்கத்தில் தான் இந்த கடை இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் போட்டிருக்கோம். மற்ற நாளில் நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து அரவிந்தா ஆசிரமம் பாண்டிச்சேரியில் தான் இருக்குங்க. டிராஃபிக் போலீஸ் தாண்டினோடனே நம்ம கடை இருக்குது. எப்போ வேணுமாலும் எது வேணுமாலும் வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. அதே மாதிரி வெளியூர்லேருந்து பார்க்குறவங்க கூட ஜிபே பண்ணால் கொரியர் கண்டிப்பாக பண்ணுவோம். எந்த பொருள் கேட்டாலும் எல்லாமே பண்ணுவாங்க. காயின்லேருந்து மற்ற நோட்டுங்க இல்லை சின்ன பொம்மைங்க எது வேணாலும் சரி எல்லாமே ஜிபே பண்ணால் கண்டிப்பாக கொரியர் பண்ணுவோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷன் தான் இருக்குது. நம்ம கடைக்கு எப்போ வேணுமாலும் நீங்கள் வந்து எது வேணுமாலும் வாங்கிக்கலாம். எல்லாம் பழைய.